ஐயா, இன்னைக்கு ஒரு கேள்வி. சென்னையிலேருந்து லலிதா என்ற பெண்மணி வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பெண்கள் கல்யாண வாழ்க்கைக்காக வந்து வரம் பார்த்துட்டு வந்து போகிறாங்க, ஆனால் வந்து மறுபடியும் வந்து வர மாட்டேங்கிறாங்க. வயது வந்து ஆகிட்டே இருக்குது. பெண்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப கவலையில் இருக்காங்க. அவங்க சீக்கிரமாக வந்து கல்யாணம் ஆகுமா ஆகாதா, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா, இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கய்யா. அதுக்கான விளக்கம் நீங்கள் சொல்லுங்க.
இன்றைக்கி அதிகமாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு யாரும் கவலை கவலைப்பட வேணாம். இன்றைக்கி இந்த சூழ்நிலை வந்துட்டு அப்படியே மாறிட்டுருக்கு. இன்றைக்கி ரொம்ப பேர் வந்து வரதட்சணை வாங்காமல் கல்யாணம் பண்ணக்கூடிய மக்கள் இருக்காங்க. அதிகமாக வந்துட்டு சொத்து வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு சொல்லாமல் இன்றைக்கி ரொம்ப இளைஞர்கள் வந்துட்டு நல்லபடியாக வந்துட்டு கல்யாணம் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்காங்க. யாருக்குனாச்சும் ஒருத்தருக்கு இந்த மாதிரி நடக்கிறது இருக்கும். சில பேர் வந்து வந்து வரம் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போக போவாங்க. ஆனால் வரேன் வரேன்னு சொல்லுவாங்க, வராமல் இருப்பாங்க. அப்போது வந்து அந்த பொண்ணுக்கு எதனாச்சும் வந்துட்டு ஒரு விஷயம் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். இப்போ வந்துட்டு வெளிரங்கமான ஒரு சிகிச்சை ஒன்று இருக்குது. மக்களுக்கு எப்போவுமே வந்துட்டு உடம்புக்கு மட்டும்தான் வந்துட்டு மக்கள் வந்துட்டு சிகிச்சை செய்கிறாங்க. உயிருக்கு உண்டான சிகிச்சையும் சில வேலைகள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது சில பேர்த்துக்கு எதனாச்சும் ஒரு தடையாக இருக்கும். அந்த தடையை நிவர்த்தி பண்ணிட்டிங்கனாக்கா அது சீக்கிரமாக வந்துட்டு கல்யாணம் வந்துட்டு அவங்களுக்கு அமைஞ்சிரும். யாருக்கு வந்துட்டு அந்த மாதிரி வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா எதுவுமே நீங்கள் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகிடும். எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம். அந்த பெண்களுக்கு சீக்கிரமாகவே அவங்களுக்கு வரம் வந்து சேர்ந்துடும், நல்லபடியாக கல்யாணம் ஆகிடும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பதினோரு ரூபா தானம் பண்ணுங்கள். டெய்லி டெய்லியோ இல்லை வாரத்துக்கு ஒரு தடவையோ யாருன்னாச்சும் ஒரு டீ வாங்கி கொடுக்குற அளவுக்கு, சாப்பாட்டுக்கோ டீ வாங்கி கொடுக்குற அளவுக்கு ஒரு தானம் பண்ணுங்கள். இந்த நான் தானம் பண்ண நீங்கள் நினைக்கணும், மனசில் நினச்சிக்கோங்க, நான் இந்த தியா இது வந்துட்டு ஒரு பணம் வந்துட்டு உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நான் தானம் பண்ணுறேன், என்னோடய பொண்ணோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழை மக்களுக்கு ஒரு டீ குடிக்கிறதுக்கோ ஒரு சாப்பாட்டுக்கோ இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் தூரமாகிடும். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்களுக்கு நல்லா வரன் கிடைக்கும், நல்லபடியாக வந்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி பெண்களை இத்தனை நாளாக நம்ம வச்சுட்டே இருக்கோமே, யாரோ வந்தாங்க ஒரு மாப்பிள்ளை பிடிச்சி போச்சு உடனே கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செய்யக்கூடாது. முதல்ல நீங்கள் அந்த மாப்பிள்ளை யாருன்னு பொறுமையாக விசாரிங்க. அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சிருக்கான்னு முதல்ல கேட்கணும். பிடிச்சிருக்கான்னு கேட்டு நீங்கள் அந்த வந்து பிடிச்சிருந்தா மட்டுமே நீங்கள் வந்துட்டு கல்யாணம் பண்ணுங்கள். பிடிக்காத பொண்ணுங்க நீங்கள் வந்துட்டு அப்பா சொல்லிட்டாரு, அம்மா வந்துட்டு பிடிச்சிருக்கு, அத்தை பையனாக இருக்கான், மாமா பையனாக இருக்கான், இவங்க நல்லபடியாக பார்த்துக்குவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சி கல்யாணம் பண்ணக்கூடாது. முதல்ல நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கோங்க. பேசுறதுக்கு நீங்கள் அனுமதி வாங்கி தாய் தந்தை முன்னாடியே நீங்கள் பேசி நல்லபடியாக பார்த்து நீங்கள் கல்யாணம் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான வரன் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். சீக்கிரமாக உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிடும். நானும் வந்துட்டு என் என்னோடய தரப்புலேருந்து எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா பெண்களுக்கும், எல்லா சின்ன சின்ன பெண்கள் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சீக்கிரமாக திருமணம் ஆகிறதுக்கு என்னால் என்னென்ன நான் பிரார்த்தனை செய்யணுமோ நான் செஞ்சிட்ருப்பேன். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நல்ல வரன் கிடைக்கும். நானும் வந்துட்டு ஆண்டவனை வந்துட்டு நல்லபடியாக நான் நான் வேண்டிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். நன்றி.